அண்ணனுக்கு வழி விடுங்க, வழி விட்டு நில்லுங்க முதல்ல.
இப்போது ஏசி தமிழ் அவர்கள் நமது கொடியை ஏற்றி வைப்பார்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
இங்க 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 அங்கே போடு, நல்லா இருக்கு.
கடலூர் மேற்கு மாவட்டத்திற்கு வருகை தந்து தேர்தல் அங்கீகாரம் பெற்ற பிறகு முதல் கொடிக்கம்பத்தை ஏசி தமிழர் ஏற்றி வைக்கிறார். அவருக்கு மேற்கு மாவட்டத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி பொன்னாடை போற்றி இந்த கொடிக்கம்பத்தை ஏற்றி வைத்ததற்காக ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி தருகிறேன். இந்த கொடிக்கம்பத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்சி நிதி. தேர்தலில் அங்கீகாரம் பெற்றதற்காக நினைவு கொடிக்கம்பம் தேர்தல் நிதியாக, தேர்தல் அக்கட்சியினுடைய நிதியாக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்குகிறேன். கட்சி வளர்ச்சி நிதியாக.
இங்கே அங்கிருந்தே பேசு.
எப்பா முகாம் செயலாளர் வந்துருங்க. பொன்னேரி முகாம் செயலாளர் பொன்னேரி முகாம் சார்பாக திருஞானம் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
திருஞானம் அவர்கள்.
எழுச்சி தமிழருக்கு திருஞானம் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். தாயநல்லூர் துணைத் தலைவர் பாபு அவர்கள் எழுச்சி தமிழருக்கு சால்வை அணிவிக்கிறார். ஆமா, சேஜி தாங்காது, சேஜி ஆறுதல் அளிக்கிறார். எல்லாரும் கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க. சகோதரி தமிழ்மொழி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு. முல்லை அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். சால்வை போட்டது இறங்குங்க, மேல ஆறுது பாருங்க, தயவுசெய்து இறங்குங்க, இறங்குங்க. உன் பேர் சொல்லு, குழந்தைக்கு பேரு கொடு கொடுங்க. கௌசல்யா விஜயதனுடைய ஆண் குழந்தைக்கு எழுச்சி தமிழர் பெயர் சூட்டுகிறார். கொஞ்சம் கீழே இறங்குங்க பிரதர், கோச்சிக்காதீங்க.
விஜயதேவன் கௌசல்யா ஆகியோரின் இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு தமிழ் ஆதவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். அன்பார்ந்த இந்த கொடியேற்று விழா நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் தம்பி வீர திராவிடமணி அவர்களை, இந்நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தோழர் திருவள்ளுவன் அவர்களை, ஒன்றிய செயலாளர் தம்பி ஆனந்தன் அவர்களே, இந்த கொடிக்கம்பத்தை இங்கே நிறுவுவதற்கு முன்னின்று களப்பணியாற்றிய தோழர்கள் திருஞானம், முல்லைநாதன், கருப்புசாமி, ராஜேஷ் கண்ணா, ராகுல், கவிமணி, கலை, பிரவீன்குமார், புருஷோத்தமன், கிருஷ்ணகுமார், செந்தமிழ்ச்செல்வன், தமிழன், சந்துரு, கதிரவன், வணங்காமுடி, முத்தமிழ்ச்செல்வன், வினோத், ஜே கதிரவன், சித்தார்த், வெள்ளி அழகன் ஆகிய தோழர்களே, பேரூராட்சி தலைவர் அமுதலட்சுமி அவர்களே மற்றும் இந்த பகுதியை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக அரசு கொண்டாடி வருகிறது, மக்களும் கொண்டாடி வருகிறோம். அந்த மாமனிதரின் பிறந்த நாளில் அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். கல்வியே உயர்ந்த செல்வம், சிறந்த செல்வம், அழியாத செல்வம். அந்த செல்வத்தை பிள்ளைகளுக்கு நாம் சேர்த்து வைப்பதுதான் நம்முடைய முதன்மையான கடமை. கல்வி வளர்ச்சி நாளில் இதனை நாம் ஒரு சூளுரையாக ஏற்போம். எப்பாடுபட்டேனும் எத்தனை பிள்ளைகளாக இருந்தாலும் அனைவரையும் பல்கலைக்கழகம் வரையில் படிக்க வைக்க வேண்டும் என்கிற உறுதிமொழி ஏற்கிற நாளாக கல்வி வளர்ச்சி நாளை நாம் கொண்டாடுவோம். இன்றைக்கு ஒவ்வொரு கிராமத்திலும் ஆரம்ப பள்ளிகள் இருக்கின்றன. ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் பயில் கல்வி பயிலும் வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள் என்றால் அதற்கு பெருந்தலைவர் காமராஜரின் பங்களிப்பு மகத்தானது என்பதை நாம் அறிவோம், நாடு அறியும். இந்தியாவிலேயே ஒரு தலைவரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம் என்றால் அந்த பெருமைக்குரிய தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்தான். அவரை நினைவு கூர்ந்து அவருக்கு மீண்டும் ஒரு முறை எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். தந்தை தொல்காப்பியன் நினைவு நாள், அதனையொட்டி அவர் அடக்கம் செய்யப்பட்ட அங்கனூருக்கு செல்லுகிறோம். வழியில் ஒரு சில நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்க வேண்டியிருக்கிறது. ஆகவே நீண்ட நேரம் உங்களோடு இருக்க இயலாமைக்கு வருந்துகிறேன். இவ்வளவு சிறப்பான ஏற்பாடு செய்த அத்தனை தோழர்களுக்கும், ஒத்துழைப்பு நல்கிய பொதுமக்களுக்கும், கட்சி வளர்ச்சி நிதி தந்த தம்பி மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாநில பொறுப்பாளர்கள் இரா செம்மல் அவர்களே, பிரபாகரன் அவர்களே, விடுதலை காசி அவர்களே, தாழை மணிகண்டன் அவர்களே, கல்யாண சுந்தரம் அவர்களே, சின்னதுரை அவர்களே, ஆற்றல் அரசு அவர்களே, தமிழ் மொழி உள்ளிட்ட முன்னோடிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
பா, வழி விடுங்கப்பா, இடிச்சுக்கிட்டு நிக்காதீங்க, தயவு செய்து வழி விடுங்க. ஐயா தொல்காப்பியன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அன்னதானத்தை எழுச்சி தமிழர் அவர்கள் துவங்கி வைக்கிறார்கள்.